அது மட்டும்.
இல்லை இல்லை.
ஓகே.
ப்ரோ ரெண்டு வித்துக்கு போடுங்க. ஒரு தான் கத்திடுங்க.
சைடில் சைடில்
ஆ பார்த்து பார்த்து மெது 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 மெது
இன்னைக்கா காலைல தூர்ச்சு காற்று மாறுச்சுல.
போடுங்க ப்ரோ, போடுங்க.
வீடு போட போறீங்க.
இங்கிட்டு
போயிட்டு தட்டிக்கிடுவான். நீ போடு.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. நீங்கள் எடுங்க எடுங்க, வரும் வரும்.
நீங்கள் அதை வாட்டில் எடுங்க.
ரெண்டு மேலே கிடக்கு.
ரெண்டுமே கொள்வது அதெல்லாம் முட்டியெல்லாம் கூட இருக்காது போலையே.
பரவாயில்ல எடுங்க.
ஆஹா, நம்மளுக்கு இது செட் ஆகாது.
இன்னும் உள்ளே போகணும். என்ன
ம் அந்த ஊதா கலர் அடிச்சிச்சு சார்.
இன்னும் உள்ளே போகணும். அதான் இன்னும் உள்ளே போகணும். இன்னும் உள்ள
இப்போ அடிக்கும் பாருங்க உங்களுக்கு. எடுங்க.
அதான் அதுக்கு நேராக அந்த உள்ள அந்த கிடங்கு. அதானே நீங்கள் ஒன்றும் பண்ணுங்க.
நீங்கள் அந்த போயா இருக்குல்ல, அந்த போயா இருக்குல்ல, அங்கே
அந்த போய் நிப்பாட்டி இருக்குண்ணே.
போயா போல போட்டு வழி விடுனே.
வந்தாங்கன்னா முதல்ல போயிட்டு கரெக்டாக.
அடிச்சிச்சு அடிச்சிருச்சு.
அடிச்சா Slow slow slow. மீன் தான் மீன் தான் மீன் தான் மீன் தான் மீன் தான்.
அப்புறம் தூக்குங்க. எப்படி விட்ருங்க விட்ருங்க விட்ருங்க.
யாரு? ஒரு அஞ்சு சொல்றாங்களா? யார் சொல்றா?
ஏய் போ, நீ போட்டுக்க. வராங்களா? யாரும் சொல்றாங்களா? எங்க வந்தா பாத்துக்கிறோம் நானே.
யாரு? நம்மள ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க.
இப்போதான் நான் 3:30 3:45 இருக்குமா? 4 மணி இருக்குமா? தண்ணி பெருக்கா தானே இருக்கு.
ஐயோ விட்டுருச்சே.
எனக்கு சரியான சைஸ் நினைக்கிறேன்.
ஆ
சைஸ் உங்களுக்கு சைஸ், எனக்கு சைஸ் தான் ஓடுதுல்ல.
ஐயோ சாரி ப்ரோ, சாரி ப்ரோ.
அண்ணே மாத்தி இங்கே போடு, இங்கே போடு, இங்கிட்டு மாத்தி போடு. அண்ணே மாத்தி இங்கிட்டு போடு.
ஆ இந்த இது அவர் இதில் மாட்டிக்கிடுச்சே. இதை பிடிங்க, இதை பிடிங்க, இதை பிடிங்க. நீங்கள் எடுங்க, நீங்கள் எடுங்க, நீங்கள் எடுங்க ப்ரோ, நீங்கள் எடுங்க,
சிவப்பு கிளம்பிடுச்சு நேரில்.
ஆ சிவப்பு தான் இருக்கு.
ஏ முன்ன போதுனே.
நீங்கள் எடுங்க, நீங்கள் சுற்றுங்க, நீங்கள் சுற்றுங்க, நீங்கள் சுற்றுங்க, நீங்கள் சுற்றுங்க, நீங்கள் சுற்றுங்க.
ஒன்றுமில்ல ஒன்றுமில்ல. சோக்கு நீ ஏற்று, நீ ஏற்று.
தலைவரே நீங்கள் லைன் மட்டும் தூக்குங்க.
எனக்கு இங்கே வந்துருச்சு போ.
சிக்கிருச்சு உங்ககிட்ட, உங்க மேலே சிக்கிது.
ஓ ரமட்டா அவர் வர சொல்லுங்க.
நல்ல ஸ்ட்ரைக்கு ரெண்டு பேத்துக்கும்.
தராத்துக்குள்ள ஓடுதுடா.
ஆ ஆ ப்ரோ ப்ரோ
இந்த
என் மீன் மேலே வந்துருச்சு.
அசோக் சும்மா ஏற்று
இந்த வந்துச்சு மீன்.
என் மீன் மேலே வந்துருச்சு.
அசோக்கு.
இதை பிடிங்க, இதை பிடிங்க, இதை பிடிங்க. மீனை ஏற்றுறேன், மீனை ஏற்றுறேன்.
தராத்துக்குள்ள இருக்குண்ணே.
ஜெய் ப்ரோ இதை பிடிங்க, இதை பிடிங்க.
ப்ரோ தரத்துக்குள்ள போயிடுச்சு. 3 மீனுமே தரத்துக்குள்ள போயிடுச்சு. இங்கிட்டு வந்துருச்சு அசோக் கோயில்.
இங்கே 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 ஜெய் ப்ரோ இங்கே.
இந்த சிக்கிருக்கு அது மட்டும். ஆ ஓகே.
இல்லை இல்லை
ப்ரோ ரெண்டு மீன் தூக்கி போடுங்க. ஒரு தான் ப்ரோ தட்டிடுங்க
அப்படி வாங்க பெருசுண்ணே.
தனி பிரிஞ்சிருச்சு பிரிஞ்சிருச்சு.
அது அவர்ட்டு
இந்தா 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 கூட கூட.
எங்கிட்டு மீன் வாங்கிப்ப கல்லு தூக்கி போடுறாடே, நங்கரத்தை தூக்கி போடுறாங்க.
அண்ணா ஜெய் ப்ரோ இங்கே கொடுங்க. ஓகே,
அதான் ஓடுறாங்க கிட்ட.
நல்ல சைஸு.
இந்த அசோக்
இந்தா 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 பிடிங்க.
ஏய், நீங்கள் அதை வாங்கிக்க, அதை வாங்கிக்க. கை பத்திரம்.
ம்
கீழே போட்டுருங்களேன்.
அதான் நீங்கள் வீசுங்க, நீங்கள் வீசுங்கண்ணே.
இல்லைன்னா கீழே போட்டுருங்களேன்.
ம் ஓகே ஓகே.
கீழே
நல்ல சைஸு மீன்.
சொல்லி முடிச்சோம், டப்பு டப்பு அடிக்குது வச்சுல.
ம் இங்கிட்ட எங்கே உங்கள் மீன் எங்கே?
அதான் சொல்கிறேன். ஏன் மீன் அங்கிட்ட கிடக்கு. இல்லை
அங்கே.
இந்த இருக்கு அண்ணே.
கட்டில் கழட்டி விடுங்க. அதாவது நான் நங்குரத்தை போட்டுக்கிறேன்.
ஓகே.
இந்த
இல்லை, எனக்கு ஒரு மீன் அடிச்சிச்சு, டக்குன்னு தட்டிடுச்சு.
தட்டிருச்சு.
அண்ணே கட்டுரு வாங்கினீங்களா?
தட்டு
லேட் பண்ண டக்கு டக்குன்னு கேட்கணும்.
அண்ணே நீ வச்சுட்டியா?
எங்கே எனக்கு
அதுவும் ஏஜேசா
உங்களோட மீன் எங்கேருந்து இருக்கு?
இந்தா
கட்டு கட்டு.
ப்ரோ, அடிக்கும் ப்ரோ, பயப்படாங்க. 5:30க்கு மேலே தான் அடிக்கும். என் பாப்பருக்கு ஓடி வந்துச்சு நல்லா.
இந்தா அங்கே அடிச்சிச்சு பாருங்க.
முதல் மீன் எனக்கு தான் பாடிச்சு.
ஆமாம்.
சரிப்பா சரிப்பா.
செகண்டு தேர்டு.
குட்டிலா
ஏய், என்ன பண்ணுற?
மீன் கொஞ்சம் விலக போயிட்டு.
பாப்பரை போட்டு எதுக்கு? பாப்பர் போடுங்க ப்ரோ. பாப்பருக்கு தான் ப்ரோ இந்த நேரத்தில் அடிக்கும் நல்லா.
4 இதுக்கு அடிச்சு.
அன்னைக்கு இப்படி தான் நான்
இல்லை, 4 பேத்துக்கும் ஸ்ட்ரைக் ஆனிச்சு.
ப்ரோ. இப்போ இதே மாதிரி தான் அன்னைக்கும்.
3 பேர் லேண்ட் பண்ணிட்டீங்க, நம்மளும் தான் தட்டிடுச்சு.
என்ன மாட்டேங்குது? எடுத்து கலட்டிட்டு இதில் வாங்க மாட்டேங்குது.
கலெக்டர்
அங்கே கூட தயாரிக்காச்சு, அதனால ஒன்றும் இல்லை.
தூக்கி போனா கலெக்டர்.
அடிச்சிருச்சு.
ஆ என்ன ப்ரோ?
ஐயோ ஐயோ,
இந்த அவருக்கும் தட்டி வச்சு நினைக்கிறேன். அவருக்கும் தட்டி வச்சு,
ஏதோ லைனை இழுத்த மாதிரி இருந்துச்சு. இந்த அண்ணனோட இது கொழுவிடுச்சு.
தூக்கி போடா டேய்.
அவருக்கும் தட்டி வச்சு பாருங்க.
போதுங்க. அரை மணி நேரம் தான், கால் மணி நேரம், அரை மணி நேரம், அவ்வளோதான்.
அவ்வளோதான், அந்த மாதிரி தான் அடிக்கும். அடுத்து அப்படியே உக்காந்துடும். பிளேக் உள்ள போடு. அவருக்கு 2 மீன் தட்டி வச்சுப்பா பாவத்துக்கு குருவான் எனக்கு.
அண்ணனுக்கே ரெண்டு இது
அடா தாயிடா ப்ரோ, அது யாருது? ஆனால் கட்டாத போட்டீங்களா அங்கிட்டு?
ஆமாம், நான்
நீங்கள் தானா?
அடிச்சான்.
ஆ என்னாச்சு?
ம்
போடுங்க போடுங்க, அங்கிட்டு தான் நிற்குது மீன். மீன் அங்கிட்டு தான் நிற்குது.
அடிச்சா அடிச்சான்.
அடிச்சா அடிச்சா இந்தா.
பாப்புரா
இல்லை இல்லை,
சூப்பர் சூப்பர் ப்ரோ.
இருக்குண்ணே இருக்குண்ணே.
ஓகே, மாற்றி அதை இங்கிட்டு போடு.
சைடில் சைடில்
ஆ பார்த்து பார்த்து மெது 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 மெது.
ஏ அண்ணா மேலே தவறாங்க, தம்ப விடாங்க, தம்ப விடாங்க, தம்ப விடாங்க.
இரு இரு, இந்த வரும்.
ப்ரோ நீங்கள் ராடை லைட்டாக
லைனை லைனை
அடிச்சிருச்சு. அட என்னய்யா அது?
என்னண்ணே?
மேலாம்
அடிச்சா
ஆமாம்,
கையை வச்சு அமுக்கிட்டு வந்துருச்சா? விட்டு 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 விட்டு
ஆ கண்டுச்சு கண்டுச்சு. என்ன 3 மீன்?
நம்ம விட்டுருச்சோ?
ஆ இதோட மூணாவது மீன் நம்மளுக்கு, மூணாவது மீன் நம்மளுக்கு மிஸ் ஆகுது.
என்ன மூணாவது மீன் அது?
என்ன?
உங்களுக்கு நேரம் சரியில்லை எனக்கு.
ஆ
சாமியை கும்பிடுங்க.
இல்லை இல்லை, அடிக்க அடிக்கும் ஒழுங்கா ஊக்கப்பா, அவ்வளோதான். ப்ரோ நீங்கள் நட்டம் நின்றுட்டீங்க.
இல்லை நிற்கிது போ. மீன் கொஞ்சம் அடிச்சு
ம்.
அதான் ப்ரோ வந்துருங்க. இது அந்த மேடு இங்கே தான். ஆனால் மீன் தப்புச்சு அன்னைக்கெல்லாம்.
டைம் வந்து 5:30க்கு மேலே தான்.
அங்கே ஒரு அடிச்சிருச்சா அவருக்கு? ஒளிவிருச்சோ? அடிச்சிருச்சா?
2 மணி நேரம் அன்னைக்கு ஒன்றுமே
நல்ல சைஸு ரெண்டுமே, கண்டினியூ ஸ்ட்ரைக்கு.
ஓ மீன் அடிச்சிருச்சா அங்கே நில்லணும் ப்ரோ. அடுத்து பிடிச்சி கறக்கணும் மாறணும்.
மாப்பிள்ளை போட்டு இல்லடா.
பாப்பருக்கு ஓடி வர மீன் வேணாம்.
பாப்பருக்கு ஓடி வரும், எடுக்காது அவ்வளோ சீக்கிரத்தில். அன்னைக்கு தான் 4 மீன் இந்த பாப்பருக்கு அப்படியே கண்ணாடியாக தெரியுது தண்ணி.
அன்னைக்கு பிடிச்சி இன்னும் கொஞ்சம் போல சாயம்.
ஆ சாய இந்த இடம் வருங்கண்ணே. ஆ தராத்து.
ஓட்டைக்குள்ள போயிடும் போ. அங்கே இல்லை.